ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்ற உணவு வகைகளில் ஒன்று பீட்ரூட். இந்த பீட்ரூட்டில் அதிக சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது என்னெல்லாம் இருக்குது, அதனால நமக்கு கிடைக்கிற சில நன்மைகளை தெரிஞ்சிக்கலாம். பீட்ரூட்டில் vitamin C, niacin, manganese, calcium, copper, folate, folic acid, ஃபைபரெல்லாம் நிறைய நிறைஞ்சிருக்கு. இதில் ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால இது வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணுது. பீட்ரூட் நமக்கு க்ளோயிங் ஸ்கின்னை தருது, அதாவது முகப்பொலிவை கூட்டுது, யங் ஸ்கின்னை தருது, புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒன்று பீட்ரூட். இது இரத்த சிகப்பணுக்களை அதிகரிக்க செய்கிறது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்குது. இது பிரெயினோட ஃபங்க்ஷனை கூட்டும், மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இதில் பீட்டாலின் பிக்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால கேன்சர் செல்லை எதிர்த்து போராடுற தன்மை இருக்குது. காப்பர், போலேட் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால எலும்புக்கும் பற்களுக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் இருக்க நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கிற சக்தி பீட்ரூட்டுக்கு இருக்குது. வாரத்துக்கு 2 இல்லை 3 தடவை இந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கிறது நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.